அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தில் உச்சபலம் பெறப்போகிறார். இது உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் உச்ச பலமும் சுக்கிரனின் ஆட்சி பலமும் நிறைந்த மாறுதலை பொதுவாக இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய 12இல் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த வேளையில் இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக அவர் வக்ரகதியில் திரும்பி லாபத்தை நோக்கி வலம் வரப்போகிறார். பொதுவாகவே அதிசார இயக்கம் குருவை பெரிய அளவில் பாதிக்காது என்பதால் இந்த தருணத்தில் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் கூட விரயஸ்தானம் என்பதால் எதிர்பாராத விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. போதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் சொந்த வீடு வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பால் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 4, 6, 8 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குரு பகவான் விரயத்தில் இருந்தாலும் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் இருப்பதால் இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கிறது. சிறு முயற்சி கூட நல்ல பல வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதமின்றி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். அதே போன்று ராகு சப்தமத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு சப்தமத்திலும் ஜென்மத்தில் கேதுவும் இருப்பதால் நிழல் கிரகங்களின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் அமர்வதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். ஏனென்றால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மனித வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படக்கூடியவர்தான் ராகு. அவை மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பார். எனவே பல சங்கடங்கள் தீர்வதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராகுவின் அமைப்பால் உண்டு. இருந்தாலும் நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க கூடாது. உணர்ச்சி வசத்தால் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அதிக கவனமும் நிதானமும் பொறுமையும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக இந்த வேளையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிம்மராசிக்காரர்கள் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அலைச்சல் அதிகரிக்கலாம், பணிச்சுமை அதிகரிக்கலாம். அப்படி அதிகரித்தாலும் கூட நீங்கள் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சாதகமாக இந்த தருணத்தில் எளிதில் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியிலே அமையும். அதே போன்று மெரிட்டில் நிரந்தர வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே முயற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். பயிற்சி எந்த அளவுக்கு மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேலையாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் சென்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் முடியாது என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை கூட உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் முடித்து காட்டக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கலைத்துறை ரீதியான திறமையை சரியாக பயன்படுத்தி அதன் மூலம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணுதல் போன்ற அனைத்துமே நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வருகிறது. மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறை ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. அரசியல் சதுரங்கத்தில் இந்த தருணத்தில் சூரியன் மிக வலுவாக தைரியத்தில் வலம் வருகிறார். அதே வேளையில் இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதனும் வலம் வருகிறாருங்க. முக்கூட்டு கிரக நிலைகள் மூன்றாம் இடத்தில் இணைந்து மிகவும் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகள் இந்த தருணத்தில் உண்டு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி ஒன்று உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் சிக்கல் சிரமமின்றி சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையான பல நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த தருணத்தில் கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் புதனும் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். மாணவர்களின் உடல்நிலையில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளும் விலகி மிக சிறப்பாக கல்வியில் கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவரின் மீது குருவின் சுப பார்வை கிடைப்பதால் குரு மங்கள யோகம் நிறைவாக இந்த வாரம் முழுவதும் உண்டு. எனவே எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் உறுதியாகவே பூர்த்தியாகிறது. முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குருவும் விரயத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் சுகஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் மனதிற்கு பிடித்த பல நல்ல நிகழ்வுகள் இல்லத்தில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 8, 9, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். சந்திரன் 10இல் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. விரயத்தில் ஆட்சி பலம் பெறுவதற்கு முன்னதாக உச்ச பலம் பெற்று இந்த வாரத்தில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் இந்த வாரத்தில் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். சந்திரனின் உச்சத்தின் காரணமாக மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகி அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் சந்திரனின் அமைப்பால் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்தாலும் கூட சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான முடிவையும் எடுக்கக்கூடாது. சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொண்டால் நன்மை நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு உற்சாகம் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை சிம்மராசிக்காரர்கள் சிறப்பாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே அமையும்.